ஒரு சிறிய கிராமமான விழுதிக்காடு பழமையான கதைகளால் சூழப்பட்டுள்ளது. கிராமவாசிகள் எல்லாம் பூச்சாண்டியின் புதையல் என்னும் குகையை மிகவும் பயத்துடன் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த குகையின் தங்கமும் வைரமும் நிறைந்த புதையல் உள்ளது. ஆனால் அதை காக்க ஒரு பயங்கர ஆவி இருப்பதாக சொல்வார்கள். காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மின்சாரம் கூட இன்னும் எல்லா வீட்டிற்கும் செல்லாத காலம். நகரத்தில் வேலை செய்யும் இளைஞன் அருண் தன் வளர்ந்த கிராமத்தை மீண்டும் பார்க்க வருகிறான். அருணின் நண்பன் ஆராய்ச்சியில் அருணின் நண்பர் ஆராய்ச்சியிலும் களப்பணியிலும் துணையாக இருப்பவர். கிராமத்தில் பழமையான குகையில் மர்மத்தை தெரிந்தவர் ராமையா. கிராமத்து சூதாட்டக்காரன் புதையலை கைப்பற்றும் ஏமாற்றமாக அருணையும் சாந்தியையும் உடன் அனுப்புகிறார் ராமையா. பெரியவர் ராமையா கூறும் கதையில் குகை ஒரு காலத்தில் ஒரு அப்பாவி பெண்ணின் வீட்டு பகுதியில் இருந்தது. அந்த பெண் கிராமத்தவர்களால் துரோகமாக கொலை செய்யப்பட்டவள். குகையின் அருகில் பத்மினியின் சத்தம் இன்னும் கேட்கும் என்று ராமையா கூறுகிறார். அருணும் சாந்தியும் அப்பாவியாக குகைக்குள் நுழைவதை முடிவு செய்கிறார்கள். குகை மிக எளிமையாக காண்பிக்கப்படாது. அவர்கள் கிராமத்திலிருந்து வனப்பகுதிக்கு செல்லும் வழி பயணத்தை தகவும் சூழல் துவங்கியது. அவர்கள் குகை அருகில் சென்றவுடன் இரவு பனியும் நிழலும் மரங்களின் சத்தமும் பயத்தை ஏற்படுத்தியது. குகை முழுவதும் மர்மமான ஒளிகள் நிறைந்தது. சுவர்களில் ரகசிய குறியீடு மற்றும் மர்ம எழுத்துக்கள். ஒரு பழைய புஸ்தகத்திலிருந்து அவர்கள் புதையலுக்கு செல்லும் வழியை காண்பிக்கப்படுகிறது. முதலில் எதுவும் தெரியாதது போல பத்மினியின் ஆவி திடீரென்று தோன்றி அவர்களை நெருக்கடியில் இழுக்கிறது. பத்மினி அருணுக்கு சாந்திக்கும் கூறுகிறது, புதையலை எடுத்தால் சாபம் வரும். அதற்கு பின்னால் நான் வாழ்வின் வேதனைகளை ஒரு காட்சியாக காட்டுகிறது. கோபால் புதையலை கைக்கொள்ள முயல்கிறான். அது அவனுக்கு நேரடி சாபமாக மாறி அவனது உயிரை பறிக்கிறது. சாந்தியும் பத்மினியும் சாந்தப்படுத்தி அவளது குறைகளை தீர்க்க ஒரு தீர்வை காண முயன்றாள். அருண் பத்மினியின் சுவர்கள் வழியாக அவனின் பழங்கதையை அடையாளம் காண்கிறான். அருண் மற்றும் சாந்தி புதையலை கைக்கொள்ளாமல் அதனை குகையிலேயே ஒழுங்குபடுத்தி விட்டு வருவதாக முடிவு செய்தனர். புதையலின் உண்மை சக்தி என்ன? குகை மூடப்பட்டுள்ளது. ஆனால் இரவில் குகையிலிருந்து ஒலி கேட்கிறது. நான் இன்னும் இங்கே இருக்கிறேன் என்ற சத்தம் மட்டுமே குகையிலிருந்து வருகிறது. குகையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை அறிந்த அருணும் சாந்தியும் ஒரு வழியாக குகையிலிருந்து தப்பித்து வெளியே வந்து விட்டனர். குகை மூடப்படுகிறது. ஆனால் இரவில் குகையிலிருந்து ஒலி கேட்கிறது, நான் இன்னும் இங்கே இருக்கிறேன்.